ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணானம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியமோகதஸ்தராணி தினாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோசி தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவனமேனமனந்தயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகளும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசாகர குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகாலயதேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோ முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் உக்க முழங்கும் அப்பாஞ்சசன்யமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்தனை பரமேட்டியே சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதன் வரிசையிலே இன்று நாற்பத்தி ஏழாவதாக திரு நாம் அனுபவிக்க இருக்கக்கூடிய திவ்ய தேசம் திருக்கூடல். அதாவது மதுரையிலே இருக்கக்கூடிய கூடல். மதுரை மாநகருக்கு கூடல் நகர்னு ஒரு பேர் உண்டு. அதனால் திருக்கூடல். பெருமாளுடைய திருநாமம் கூடல் அழகர். வீற்றிருந்த திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் மதுரவல்லி, மரகதவல்லி, வரகுணவல்லி நாச்சியார். விமானம் அஷ்டாங்க விமானம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் திருக்கோஷ்டியூரில் ஒரு அஷ்டாங்க விமானம், இங்கே மதுரையில் கூடல் அழகர் பெருமாள் கோயிலில் ஒரு அஷ்டாங்க விமானம், திருக்கோவிலூரில் ஒரு அஷ்டாங்க விமானம் இருக்கும். இந்த மூணு இடத்துல தான் அஷ்டாங்க விமானம். தீர்த்தம் ஹேம புஷ்கரணி தீர்த்தம், சக்கர தீர்த்தம்னு பேர். பிருகு மகரிஷிக்கும் சவனதாதிகளுக்கும் பெரியாழ்வாருக்கும் பெருமாள் பிரத்யட்சமாயிருக்கார். திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார் ஆகிய ஆழ்வார்கள் இரண்டு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். பெரியாழ்வார் பல்லாண்டு பாடிய தலம் இதுதான். மதுரை மாநகரில் மதுரை ரயில்வே நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. ஆகவே மதுரை சென்றால் ரயில் நிலையத்துக்கு மிக அருகிலேயே இருக்கக்கூடிய திவ்ய தேசம். பெருமாள் கண்கொள்ளா காட்சியாக இருப்பார். இந்த பெருமாள் இந்த பெருமாளை பற்றி சிலப்பதிகாரத்தில் குறி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்து அடுக்கு உள்ள ராஜகோபுரம், ஐந்து நிலைகளிலே உள்ள ராஜகோபுரம், அஷ்டாங்க விமானம், கீழ்த்தளம் கூடலழகர் அமர்ந்த கோலத்தில் இருப்பார். நடுத்தளத்தில் சூரிய நாராயணர் என்ற திருநாமத்தோடு நின்ற கோலத்தில் இருப்பார். மேல்தளத்தில் பார்க்கடல் நாதராக பள்ளி கொண்ட சயனத்தில் கோபுரத்து மேலே ஏறி பார்க்கலாம் இந்த திவ்ய தேசத்தில். பெரியாழ்வார் பல்லாண்டு பாடிய ஸ்தலம் இதுதான். இந்த இடத்துல தான் பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினார். எப்படி பாடினார்னு இப்போ பார்ப்போம். பாண்டிய மன்னன் வல்லபதேவன் ஒரு நாள் ஒரு நாள் இரவில் நகர்வலம் வரார். மாறுவேடம் போட்டுக்கொண்டு, அந்த காலத்தில் ராஜாக்கள் மாறுவேடத்தில் போய் மக்களுடைய குறை எப்படி இருக்குன்னு பார்ப்பதற்காக போவார்கள். அப்படி மாறுவேடம் அணிந்து சாதாரண ஒரு மக்களாக போய் மக்களுடைய குறை ஏதாவது இருக்கிறதா என்று கேட்பதற்காக மாறுவேடத்தில் போகிறார். அந்த பாண்டிய மன்னன் போனப்ப ஒரு சத்திரத்து வாசல்ல ஒரு பிராமணன் சாப்பிட்டு வாசலில் உட்காந்துட்டுருக்கான். இவர் போய் அப்படியே உட்காந்துட்டு சேமம் விசாரிக்கிற மாதிரி, வாங்கோ நீங்கள் எங்கேருந்து வரீங்க? என்ன நான் எங்கேயோ வெளியூர்லேருந்து வரேன். சாப்பாடு ஆகிடுதா? ஆயிடுத்து. இப்போ இந்த பாண்டிய மன்னன் கேட்குறான், நீங்கள் எங்கே எப்படி சேத்திரானந்தம் வந்தேன், எல்லா திவ்ய தேசங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், இங்கே வந்தேன். சரி, நீ பிராமணனாக இருக்கிற ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு. அதாவது பிராமணன் என்றால் மங்களகரமான வார்த்தைகளை பேசணும், பெருமாள் விஷயமாக பேசணும், நல்ல விஷயங்களை பேசணும். அப்போ தான் அவன் பிராமணன். மற்ற தேவையில்லாத விஷயங்களோ அனாவசியமான வார்த்தைகள் பேசினா அவன் பிராமணனுக்கு உண்டான பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன். நல்ல வார்த்தைகளை யார் யார் பேசுகிறார்களோ அத்தனை பேரும் பிராமணன் தான். ஒரு குலத்தினால பிறப்பினால கிடையாது. எவன் நல்ல ப பெருமாளை பற்றிய விஷயங்களும் நல்ல விஷயங்களை உணர்ந்து பேசுகிறானோ, யார் பிரம்மத்தை உணர்ந்து பேசுகிறானோ அவன்லாம் பிராமணன். சுவாமி நீங்கள் பிராமணன்னு சொல்கிறீங்க, நல்ல வார்த்தை சொல்லுங்கோ ஏதாவது அப்படின்னார். ராஜான்னு காட்டிக்கல. அப்போ சொன்னால் இந்த பிராமணன், வெயில் காலத்துக்கு வேண்டிய உணவை மழை காலத்திற்கு வேண்டிய உணவை வெயில் காலத்தில் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். சரி, இரவிலே ஒரு இடத்துல சந்தோ நன்றாக சௌகரியமாக தங்கணும்னா பகலிலேயே தங்குவதற்கு ஏற்பாடு செய்யணும். அதாவது ஒரு ஊருக்கு போகிறோம், இரவு தங்கணும்னா நல்லா சுற்றி பார்த்துட்டு ராத்திரி போய் தேடக்கூடாது இடத்த. முதல்ல தங்குறதுக்கு ரூம் போட்டுக்கணும், எங்கே தங்கணும்னு முடிவு பண்ணிக்கணும். பகலில் பூரா சுற்றணும், இரவு பத்திரமா ஒரு இடத்துல போய் தங்கணும். அடுத்தது, முதுமையிலே நன்றாக இருக்கணும்னா இளமையிலேயே சேமித்து வச்சுக்கொள்ளணும். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஏதாவது வீடை கட்டுவோம், கல்யாணம் பண்ணுவோம்னு நினைக்கக்கூடாது. வேலை பார்க்கும்போதே சேமித்து வைத்துக்கொண்டு ஓய்வு காலத்தை சேமித்து வைத்த காலத்தை வைத்துக்கொண்டு வயோதிகத்தை பருவத்தை அனுபவிக்கணும். இளமை பருவத்தில் சிக்கனமாக இருந்து சேமித்து வயோதிக பருவத்தில் அதை அனுபவிக்க வேண்டும். இது இவ்வளவு சொல்லிட்டு கடைசியாக சொன்னார், அடுத்த பிறவிக்கு வேண்டியதை இந்த பிறவியிலேயே சேர்த்து கொள்ள வேண்டும். அல்லது பிறவி இருக்காமல் இனிமே பிறவி இல்லாமல் இருக்கணும்னாலும் அதற்கு இந்த பிறவியிலேயே நாம் முயற்சி செய்யணும்ட்டார். நாலு இதையும் சொல்லிட்டார். சரி சுவாமி, நான் விடைபெற்றுக்கிறேன். எப்படி இருந்தது மதுரை கேட்டால் நல்லா சௌகரியமாக இருக்குது, எல்லோரும் நான் ஜனங்கள்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா சாப்பாடு நல்ல இது, இதை முடிச்சு நான் வேறு திவ்ய தேசத்துக்கு போக போகிறேன்ட்டார். போயாச்சு. இப்போ அரசன் ராத்திரி போய் தூங்குறான், அவனுக்கு தூக்கம் வரல. ஒவ்வொன்றா யோசிச்சான். மழைக்காலத்துக்கு வேணுங்கிறதை வெயில் காலத்திலேயே சேமித்து வைக்க வேண்டும். சரி, நம்முடைய கிட்டக்கில மழை காலத்துக்கு வேணுங்கிற உணவு தாராளமாக வெயில் காலத்திலேயே சேர்த்து வச்சாச்சு. அறுவடை ஆன உடனே நம்முடைய கிட்டங்கியில் நிறைய தானியங்கள் இருக்குது. அதனால் மழை காலத்தில் என்ன பெரிய மழை பெஞ்சால் கூட ஜனங்களுக்கு பஞ்சம் வராது, உணவை கொடுத்துடலாம். சரி, அடுத்தது இரவிலே தங்குவதற்கு பகலிலேயே இடத்த ஏற்பாடு பண்ணணும். நம்ம ராஜா கவலையே இல்லை, எங்கே போனாலும் தங்குறதுக்கு இடம் கிடைச்சிடும், அதுவும் பிரச்சனை இல்லை. முதுமைக்கு வேண்டியதை இளமையில் சேர்த்து கொள்ள வேண்டும். இவன் அரசனாக இருக்கனால அதை பற்றி கவலை இல்லை, இருக்குது. நாலாவதாக, அடுத்த பிறவிக்கு அல்லது பிறவி இல்லாமல் இருப்பதற்கு இந்த பிறவியிலேயே நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது அடுத்த பிறவி நல்ல பிறவியாக இருக்கணும்னாலோ அல்லது அடுத்த பிறவி இல்லாமல் இருக்கணும்னாலும் சரி, இந்த பிறவிலே அதுக்கு முயற்சி பண்ணி ஏற்பாடு பண்ணிடணும்னார். இப்போ இந்த ஒரு கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியல. அடுத்த பிறவியை இல்லாமல் செய்வதற்கு அல்லது அடுத்த பிறவியை இதைவிட நல்ல உயர்ந்த பதவியாக இருப்பதற்கு யாரை சரணடைகிறதுன்னு தேவ தன்னுடைய சபையை கூட்டினான். அடுத்த நாள் காலம்புற எந்த பெருமாளை சரணடைந்தால் யார் பரம்பொருள், எந்த பெருமாளை சரணடைந்தால் நாம் அடுத்த பிறவி இல்லாமல் பிறவி ப இதை யார் எப்படி கடக்க முடியும்னு கேட்குறான். ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு பெருமாளை சொல்கிறாங்க. இவனுக்கு சந்தேகம் தீரலை. உடனே அப்புறம் அவர்கிட்ட மந்திரி செல்வன் நம்பி உடனே என்ன பண்ணுறான் அரசன், தன்னுடைய அரண்மனை வாசல்ல அங்கே உடனே அந்த மண்டபத்தில் ஒரு பொற்கிழியை கட்டி வச்சிடறான். ஒரு கம்பளை கட்டி, ஒரு தங்க நாணயங்களை கட்டி, பொற்கிழியை கட்டி வச்சிடறான். யார் பரத்துவர் நிர்ணயம் பண்ணுகிறார்களோ, யார் பெருமாளில் உயர்ந்த பெருமாள்னு சொல்லி வாதம் பண்ணுகிறார்களோ அவர்களுடைய வாதத்துக்கு இந்த பொற்கிழி தாழ்ந்து வந்து அவர்கிட்ட வரணும். வந்தால் அவர்கள் ஜெயித்தவர்கள். அப்போ அவருடைய மந்திரி செல்வ நம்பிகள்னு இருக்கார். அவர் சொல்கிறார், திருவில்லிபுத்தூரில் ஒருத்தர் விஷ்ணு சித்தர்னு, அவர் ரொம்ப பரமபாகவதர், பெருமாள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அவர் தான் பின்னால் பெரிய ஆழ்வார்னு வரும். அவர் அவரால் தான் இதை பரத்துவர் நிர்ணயம் பண்ண முடியும் பெருமாள் யாருன்னு அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, அவரை கூட்டின்னு வர்றதுக்கு ஆள் அனுப்புவோன்னு அனுப்புவார். அதே நேரத்தில் பெருமாள் விஷ்ணு சித்தருடைய கனவுல வந்து விஷ்ணு சித்தர் வந்து அங்கே இருக்கக்கூடிய வடபத்திர சாயிங்கிற திருவில்லிபுத்தூரில் வடபத்திர சாயின்னு பெருமாள் கோயில், அந்த வடபத்திர சாயிக்கு பூமாலை கட்டி பூமாலையாலும் பாமாலையாலும் பூஜை பண்ணிட்டு இருக்கார், கைங்கரியம் பண்ணுறார். அவருடைய கனவுல வந்து பெருமாள் வந்து நாளை பாண்டிய மன்னனுடைய சபையிலே போய் நான் தான் பரம்பொருள், நாராயணனே நமக்கே பறைந்தருவான், அதனால் நீ போய் நான் தான் எல்லா பெருமாளுக்கும் முதல்வன், மூலப்பொருள் நான் தான் அப்படிங்கிற நீ நிர்ணயம் பண்ணிட்டு வானார். அப்போ விஷ்ணு சித்தர் கேட்டார், சுவாமி எனக்கோ ரொம்ப ஞானமெல்லாம் போராது, நான் எப்படி நீ அந்த வித்வான்கள் இருக்கிற சபையில், ஏன்னா பா பாண்டியனுடைய தமிழ் சங்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப இது சாதாரணமாக எதையும் அங்கீகரிக்க மாட்டார்கள், நம்மாழ்வாரையே அங்கீகரிக்கலை. அப்புறம்தான் சங்கத்தில் வந்து சங்கப்பலகையில் அந்த நம்மாழ்வார் பாசுரங்களை போட்டு அது நீந்தி வந்ததுக்கப்புறம் தான் நாலுகவி பெருமாள்னு அவருக்கு பட்டம் கொடுத்தார்கள். அதனால் சாமானியத்தில் அங்கே சங்க பலகையில் ஒரு கவி ஏறினா பாண்டியரா வந்து அந்த மதுரை சங்கம்ங்கிறது பெரிய சங்கம். அது சிவபெருமானும் முருகப்பெருமானும் தலைமை தாங்கி நடத்திய சங்கம் அது.
நான் எப்படி சுவாமி இங்கே போய் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வானார். நேராக போனார். போன உடனே பல்வேறு வேதங்களில் இருந்தும் பல்வேறு கருத்துக்களை சொல்லி பெருமாள் சத் மகாவிஷ்ணு தான் நாம் அடைவதற்கரிய க கடவுள், அவர் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணுறார். அப்பொழுது அங்கே கட்டியிருந்த கூடிய பொற்கிழியான தாழ்ந்து அவருடைய மடியில் வந்து விழருது. பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூதி வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியிருத்தான் பாதங்கள் யாமுடையபற்று. அப்படி அவர் பாடின உடனே அவருடைய திருவடியில் அந்த பொற்கிழி தாழ்ந்து வந்து அவரிடம் வருகிறது. அந்த பொற்கிழியை பரிசை எடுத்துக்கொண்டார். அப்புறம் எடுத்துன்னு போய் தான் அந்த கோயில் கட்டுறார். அது வேறு கதை. உடனே அரசன் இவரை தன்னுடைய யானையின் மேல், பட்டத்து யானையின் மேல் உட்காத்தி வைத்து நகரில் வளம் கூட்டு வரான் ராஜா. யானை மீது ஏற்றி வைத்து அவருக்கு பரி அவருக்கு பாடி அவருக்கு விருது கூறி அவரை அழைத்து வருகிறார். நகரில் சுற்றி வரும்போது இந்த கூடலழகர் கோவில் முன்னால் வந்தவுடன் அந்த கோயிலுக்கு முன்னால் யானை வருகிறது. பெருமாள் இந்த காட்சியை பார்க்கறதுக்கு நம்முடைய பக்தனுக்கு நம்முடைய அன்பனுக்கு இப்படி ஒரு மரியாதை கிடைக்கிறதே என்பதை பார்ப்பதற்காக பெருமாள் அந்த இடத்துல எதிர்த்தாப்புல கருட வாகனத்தில் காட்சி தருகிறார். இவர் பார்க்குறார். அங்கே அந்த அந்த கூடலழகர் பெருமாள் கோயில் கிட்ட அந்த யானை வரும்போது பார்க்குறார். அங்கே பெருமாளுடைய காட்சி தெரிகிறது. உடனே பாடுறார் பல்லான். இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பெருமாள் அவ்வளோ அழகாக இருக்கார். இவருக்கு என்னன்னு கேட்டால், பெருமாள் இவ்வளோ அழகாக இருக்காரு, இத்தனை ஜனங்கள் கூடியிருக்கே, இவர் இந்த அழகை பார்த்தா பெருமாள் கண்பட்டுடுமேன்னு அவருக்கு திருஷ்டி சுத்துறக்காக ஒரு பாட்டு பாடினார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு அப்படின்னார். அப்புறம் அப்படியே பாடினார். அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கமும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. அப்படி வரிசையா ரெண்டு பாசுரங்கள் பாடினார் பெருமாள் மேலே.
அவருக்கு பாண்டியன் பரிசை கொடுத்தான். அந்த பரிசை எடுத்து கொண்டு போய் அந்த ஆலய திருப்பணியெல்லாம் செய்தார் என்பதை பார்ப்போம். இந்த பெருமாள் மேலே திருமங்கை ஆழ்வாரும் திருமழிசை ஆழ்வாரும் இரண்டு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் இந்த பெருமாளை. கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழியந்தோளும் ஓர் நான்குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோ இவர் வண்ணமெண்ணில் மா கடல் போன்றுளர் கையில் வெய்யா ஆழியொன்றேந்தியார் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்று பெரிய திருமொழியிலும் இன்னொரு பாசுரத்தாலும் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் என்பதை கூறி, மதுரையிலே ரயில் நிலையத்திலிருந்து மிக அருகிலே உள்ள திவ்ய தேசம் இது. பெருமாள் காட்பதற்கு ரொம்ப ரம்யமாக இருப்பார். அமர்ந்த திருக்கோலத்தில் ரொம்ப கம்பீரமாக இருப்பார் பெருமாள். கா கண் காண ஆயிரம் கண் வேணும், அப்படி அம அருமையான கோட்சியில் இருப்பார். அங்கே இங்கே அஷ்டாங்க விமானம், நான் சொன்ன மாதிரி திருப்பதி மாதிரி திருக்கோஷ்டியூர் மாதிரி இதையும் அஷ்டாங்க விமானம். இந்த விமானத்து மேலே ஏறி சேவிக்கலாம் பெருமாளை. விமானத்தில் ஏறும்போது முதல் தளத்தில் அடுத்த தளத்தில் நின்ற கோலத்திலும், அதற்கு அடுத்த தளத்தில் பரமபதநாதராக படுத்த சயனத்திலையும் பார்க்கலாம். அந்த கோபுரத்தில் மேலே ஏறி பார்த்தோம் என்றால் அங்கேருந்து மதுரை மாநகரம் முழுவதும் தெரியும். அருமையான திவ்யதேசம். மதுரை ரயில் நிலையத்துக்கு அருகில் இருக்கிறனால மதுரை போகக்கூடிய சந்தர்ப்பம் வந்ததுன்னா மீனாட்சி அம்மன் கோயில் கூட கொஞ்சம் கூட போகணும், தள்ளி போகணும். இது மிக அருகில், ரயில் நிலையத்திலேருந்து நடந்தே போயிடலாம், ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். அருமையான திவ்ய தேசம். வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லோரும் போய் அதை பார்த்து ஒவ்வொரு தரிசனத்தையும் அனுபவித்து பெருமாளை அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரத்தினம் சீறி அருளாத இறைவாணி தாராய் பறையலரும் பாவா. இன்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலார் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரும் பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.